கொஞ்சம் சத்தமா பேசலாம்.
முதல்ல இந்த திருப்பரம் மலை கோர்ட்டு உத்தரவு கொடுத்தோம். கார்த்திகை தீபம் ஏத்த விடாத திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டி இங்க இந்து முன்னணி சார்பா ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல 150க்கும் மேற்பட்ட நபர்கள் கைதாகி இந்த APS இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கோர்ட்டு உத்தரவு கொடுத்தும் அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையில இருக்கு. வேண்டுமென்றே 145 போட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலையில ஆக்கிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வன்மையாக கண்டிக்கும் விதமாக நாடு தழுவிய தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல 200-300க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினோட நோக்கம் என்னன்னா, கோர்ட்டு ஒரு ஆர்டரை கொடுக்குது. அந்த ஆர்டரை கூட இந்த அரசால, திராவிட முன்னேற்ற கழக அரசால செயல்படுத்த முடியல. நீதி அரசர் மிக சிறப்பாக ஒரு நீதியை கொடுத்திருக்காரு, அதை கூட செயல்படுத்த முடியல.
உங்களோட கைடுங்க.
இந்த திருப்பரங்குன்றத்தில தீபம், கார்த்திகை தீபம் ஏத்தனா பிரச்சனை வரும் அப்படின்றாங்க. அங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களே தீபம் ஏற்றுவதற்கு ஒத்துக்கொள்கிறார், ஒத்துக்கொள்றாங்க. ஆனா இந்த பிரச்சனைய உண்டு பண்ணவதே அறநிலையத்துறையும் தமிழ் திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே தவிர மீதி யாருமே இந்த பிரச்சனைய பண்ணல. கோயிலுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய ஈவோவே எதிர்ப்பா போய் வழக்கு தொடர்றாரு. எதையும் கேள்விக்குறியா இருக்குது. அனைத்து கோயில்களிலும் இருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் இந்து அறநிலையத்திலையும் விலகணும்னு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக உத்தரவை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு கேட்டதுக்கு எங்களை கைது பண்ண திராவிட முன்னேற்ற கழக அரசு கோர்ட் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு நாங்க சொன்னதுக்கு எங்கள் குரல் வழியை நசுக்கி இங்க கைது செய்து அழைக்கும். இந்த மக்கள் தான், இந்து மக்கள் தான் இதை புரிஞ்சு இந்துக்களை ஒடுக்க வேண்டும், இஸ்லாமிய சகோதரர்களை தாஜா செய்து அவர்களுடைய ஓட்டு வங்கியை வாங்க வேண்டும், ஒரே ஒரு எண்ணம் தான். வேற எந்த எண்ணமும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்துக்களுடைய ஓட்டு வங்கியை உழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கைது நடந்தது. பேச்சு உரிமை கூட இல்லாத, எங்களுடைய கருத்துக்களை கூட பொதுமக்களுக்கு சொல்ல முடியாத, பேசக்கூட கூடாத எங்களை கைது பண்ணியிருக்காங்க. வன்மையாக கண்டிக்கப்படுகிறது.
ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். கையாலாகாத திமுக அரசே, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். திராவிட அரசே, திமுக அரசே, திராவிட அரசே, திமுக அரசே, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். இந்துக்களை அவமதிக்கும், இந்துக்களை அவமதிக்கும். ஸ்டாலின்.
ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் இந்துக்களுக்காக
நம்ம இந்து கோயில்ல தீபம் ஏற்றுறதுங்கிறது இன்னைக்கு புதுசாக இல்லை. கிராமப்புறங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மின்சாரம் இல்லாத போது கூட ஓலையில பந்தம் கொளுத்தி.